வைகை ஆற்றில் இன்னும் சிறிது நேரத்தில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இதற்காக கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்க 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பக்தர்கள் இந்த வைகை ஆற்றிலே குழுமியிருக்கிறார்கள். இதற்காக நேற்றைய முன்தினத்திலிருந்து வைகை அணையிலிருந்து 216 மில்லியன் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. அந்த தண்ணீருக்குள் இறங்கி வைகையில் இறங்கி கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக பக்தர்கள் தயாராக இருக்கிறார்கள். சற்று முன்னதாக தல்லாகுளம் பெருமாள் கோவிலிருந்து புறப்பட்டு கள்ளழகர் தற்போது வழிநெடுகிலும் அமைக்கப்பட்டுள்ள மண்டப படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சரியாக 5:45 மணியிலிருந்து 6:15 மணிக்குள்ளாக வைகை ஆற்றிலே கள்ளழகர் இறங்க இருக்கிறார். இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை மட்டுமல்லாது சிவகங்கை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி, கழிவறை வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறை பாதுகாப்பை பொறுத்தளவுக்கு மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர் டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் தலைமையில் 5000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்றைய முந்தைய 17ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு கள்ளழகர் அழகர் மலையிலிருந்து அதிர்வேட்டுக்கள் முழங்க புறப்பட்டு மதுரைக்கு வந்திருக்கிறார். வழிநெடுகிலும் 445 மண்டபப்படிகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மண்டபப்படிகளிலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இந்த சித்திரை திருவிழாவின் மிக முக்கிய நிகழ்வாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வானது நடந்து இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கிறது. மிக முக்கியமாக ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை தோளில் போட்டுக்கொண்டு பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்க இருக்கிறார். இந்த காட்சியை காண்பதற்காக பக்தர்கள் ஏராளமானோர் கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்க தொடர்ச்சியாக இங்கே கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிக் கொண்டு தங்கள் பக்த கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்கிறார்கள். மேலும் வந்து நேற்று அந்த அழகர் மலையிலிருந்து மதுரை வரை ஏறத்தாழ 25 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு கிராமங்களிலே பக்தர்கள் கைகளிலே தீபங்களை ஏந்தி கள்ளழகரை வரவேற்றார்கள். மிக முக்கியமாக இந்த சித்திரை திருவிழா என்பது சித்ரா பௌர்ணமி அன்று நடைபெறும். அந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் தான் இந்த சித்திரை திருவிழா நடைபெறும். அந்த இந்த முக்கிய நாளில் தான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவமானது நடைபெற்று இருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்க இருக்கிறார். அதாவது கள்ளழகர் இறங்குவதற்கு முன்பாக அமைக்கப்பட்டிருக்கிற கடைசி மண்டகப்படியிலே தற்போது எழுந்தருளி இருக்கிறார். சரியாக 5:50 மணியளவிலே வைகை ஆற்றிலே இறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த வைகை கரை முழுவதுமாக பக்தர்களுடைய வெள்ளம் கூடியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பக்தர்கள் நேற்று மாலை முதலே இந்த இடத்திற்கு குழுமி இருக்கிறார்கள். கைகளில் தீபங்கள் ஏந்தி கள்ளழகரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த திருவிழாவானது சைவ வைணவத்தை இணைக்கும் ஒற்றுமை திருவிழாவாக கருதப்பட்டு வருகிறது. ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமலை நாயக்கர் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலே சைவ விழாவும் அழகர் கோவிலில் வைணவ விழா என தனித்தனியாக நடைபெற்றது. அதை பொறுத்து அப்போது ஆட்சி புரிந்த அந்த மன்னர் திருமநாயக்கர் மன்னர் இரண்டு திருவிழாவையும் ஒன்றிணைக்கும் விதமாக தற்போது அந்த மாசி மாதத்திலே அந்த மாசி இறுதியிலே தொடங்கி அந்த சித்திரையிலே அந்த சித்திரை திருவிழா நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. 400 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த திருவிழாவானது அந்த சைவ வைணவ இணைக்கும் திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. கோவிந்தா கோவிந்தா என்று கோஷங்கள் முழங்க கள்ளழகரை எதிர்கொள்ள 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து தற்போது குழுமி இருக்கிறார்கள். முன்பாக அந்த கள்ளழகர் சீர்பாதங்கள், கள்ளழகர் கோவிலிருந்து சீர்பாதங்கள் அந்த கள்ளழகரை சுமந்து வரும் காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான மக்கள் வைகையிலே தண்ணீருக்குள் இறங்கி கள்ளழகரை தரிசிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே குழுமி இருக்கிறார்கள். சிறியவர்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கள்ளழகரை தரிசிக்க வந்திருக்கிறார்கள். முக்கியமாக மதுரை என்பது கோவில்கள் நிறைந்த நகரம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அழகர் கோவில், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் உள்ளிட்ட பல பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்கிறது. முருகனுடைய 6 படை வீடுகளிலே முதல் படையும் 6ஆம் படை வீடும் இந்த மதுரையில் தான் அமைந்திருக்கிறது. இது போன்ற நகர பாரம்பரியம் மிக்க கோவில் பாரம்பரியம் மிக்க மதுரையானது. இந்த மதுரையிலே தற்போது இந்த 12 மாதங்களும் திருவிழா நடைபெறும். அதாவது தை மாதத்தில் துவங்கி மார்கழி மாதம் வரை 12 மாதங்களும் பல்வேறு திருவிழாக்கள் கோவில்களில் நடைபெறும். மிக முக்கிய திருவிழா அந்த சித்திரை திருவிழாவாக தான் பார்க்கப்படுகிறது. 12 நாட்கள் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் திருவிழா நடைபெறும். கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ச்சியாக பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம், தேரோட்டம் என வைபவங்கள் நடைபெற்றது. தற்போது கள்ளழகர் வைபவம் என்பது ஒரு வாரத்துக்கு முன்னாக கொடியேற்றத்துடன் தொடங்கி நேற்றை முன்தினம் மாலை 5 மணி அளவில் கள்ளழகர் வந்து அதிர்வேட்டுகள் முழங்க அழகர் மலையிலிருந்து புறப்பட்டு வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அந்த காட்சிகளை தான் தொடர்ந்து வந்து தற்போது வைகை ஆற்றிலே இறங்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. தற்போது இந்த காட்சிகளை நீங்களே பார்க்கலாம். பக்தர்கள் அந்த வைகை ஆற்றுக்குள் இறங்கி இருக்கிற லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த பாடல் இசைக்கு ஏற்றாற்போல் தங்களுடைய ஆக்ரோஷத்தை அந்த கோஷங்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த ஒரு நொடி பொழுது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நொடி பொழுதை காண்பதற்காக நேற்று இரவு முதலே தங்களுடைய இங்கே குழந்தைகளுடன் குடும்பத்தாருடன் வந்து தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் நிகழ்விலே பங்கேற்று தங்கள் கள்ளழகரை தரிசிக்க வேண்டும், அவருடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் வந்திருக்கிறார்கள். இது தவிர கள்ளழகர் வேடமிட்டு ஏராளமானோர் வந்திருக்கிறார்கள். கள்ளழகர் தற்போது வைகையாற்றில் இறங்கி திரும்பி மறுபடியும் ஒரு 7:30 மணி அளவில் இங்கிருந்து புறப்பட்டு அவர் பிற மண்டபப்படிகள் பிற நிகழ்விற்கு செல்வார்கள். ஒரு 11 மணி அளவில் ராமராயர் மண்டபத்திலே தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதாவது அது ஐதீகம் என்னவென்றால், கள்ளழகர் தங்கை திருமணத்திற்காக வருவார். அந்த வரும்பொழுதிலே அதுக்கு முன்னதாக திருமணம் நடைபெற்று விட்டது என்பதென்ற தகவல் கிடைத்தவுடன் கோபத்துடன் திரும்பி செல்வார். அப்பொழுது அவரை குளிர்விக்கும் விதமாக பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து அவரை ஆசுவாசப்படுத்துவார்கள் என்ற ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இது மட்டுமல்லாது இதற்காக ஏராளமான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த கள்ளழகர் திருவிழா தொடங்குவதற்கு திருவிழாவும் நேற்று நடைபெற்ற அந்த தேர்தல் என்று இரண்டும் ஒரே நாளில் ஏறத்தாழ நேற்று தேரோட்டம் மற்றும் அல்லாது எதிர்சர்வை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு மதுரை புறநகர் பகுதிகளில் இருந்து, குறிப்பாக கிராமங்கள்ல இருந்து வண்டிகள், மாட்டு வண்டிகள் மூலமாக அவர்கள் கட்டிக்கொண்டு 3 நாட்களுக்கு முன்னதாகவே புறப்பட்டு இந்த அழகரை தரிசிக்க வந்து தற்போது மதுரையில் இருக்கக்கூடிய அந்த வைகை ஆற்று கரையோரங்களிலே அவர்கள் காத்து கிடக்கிறார்கள். இந்த ஒரு நொடி பொழுதிற்காகத்தான் அவர்கள் இந்த ஒரு வருடம் முழுவதும் காத்திருந்தார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கள்ளழகரை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது அழகர் வேடமிட்டு ஏராளமானோர் வந்திருக்கிறார்கள். நேர்த்திக் கடனை செலுத்தும் விதமாக கள்ளழகர் போல் வேடமிட்டு அவர்கள் தண்ணீர் பீச்சி அடிக்கும் நிகழ்விற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். இது போன்ற பிரசித்தி பெற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திருவிழா. இந்த திருவிழாவானது முக்கியமாக பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. மதுரைக்கு மிக முக்கிய திருவிழாவாக கருதப்படுகிறது. 12 மாதங்களும் திருவிழா நடைபெற்றாலும் அந்த சித்திரை திருவிழா என்பது இங்குள்ள பக்தர்களுக்கு அது முக்கியமான திருவிழா. மதுரை மக்களின் வரலாற்றை பிரதிபலிக்கும் ஒரு திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. கைகளிலே தீபங்கள் ஏந்தி பெண்கள் கள்ளழகரை வரவேற்கும் காட்சிகளைத்தான் பார்க்க முடிகிறது. ஏராளமானோர் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்க கள்ளழகரை வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்க இருக்கிறார். மிக முக்கியமாக மதுரையை பொறுத்தளவுக்கு வைகை ஆற்றிலே தற்போது தண்ணீர் இல்லாத சூழல் இருந்தது. பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்று தமிழக அரசு உத்தரவின் பேரில் நேற்றைய முன்தினம் மாலை முதல் இன்று காலை வரை 216 மில்லியன் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு அந்த தண்ணீரானது தற்போது வைகையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் நம்ம தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் ஏறத்தாழ ஒரு 1-1.5 நிமிடங்களில் வைகை ஆற்றில் இறங்குவார்கள். ஒரு 100க்கும் மேற்பட்ட சீர்பாதங்கள் கள்ளழகரை தோளில் சுமந்து வருகிறார்கள். கைகளிலே உயர்த்தி பிடித்து கள்ளழகரை வரவேற்கும் காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது அந்த வைகை ஆற்றில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த சிறப்பு ஏற்பாடுகள் அடிப்படையில இன்னும் சில நிமிடங்களில் வைகை ஆற்றில் இறங்க இருக்கிற அந்த நிகழ்வை காண்பதற்காகத்தான் தற்போது ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள். முன்பாக கொடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த கள்ளழகர் வருவதற்கு அந்த கொடிதான் அடையாளமாக காணப்பட்டு இருக்கிறது. அந்த மல்லிகை பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த கொடி வந்த பிறகுதான், அதற்கு பின்னர் தான் கள்ளழகர் வருவார். இதுதான் அந்த அடையாளப்படுத்துவதாக இருக்கும். அந்த கொடி தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இப்ப கள்ளழகர் இன்னும் வைகை ஆற்றில் இறங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில், ஏறத்தாழ 1-1.5 நிமிடங்களில் வைகை ஆற்றில் இறங்குவார். அதனைத்தான் தற்போது பார்ப்பதற்காக ஏராளமான லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். கைகளிலே விளக்குகளை ஏந்தி கள்ளழகரை வரவேற்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றுக்குள் குழுமி இருக்கிறார்கள். இந்த ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் அந்த திருவிழாவிலே பங்கேற்பதற்காக தென் மாவட்டங்களைச் சேர்ந்த வந்திருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்க இருக்கிறார். அந்த வீரராகவ பெருமாள் அவரை எதிர்கொண்டு வரவேற்க இருக்கிறார். மிக முக்கியமான நிகழ்வான வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் அந்த வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்ச்சியானது இன்னும் சில நிமிடங்கள் இறங்க இருக்கிறது. வைகை கரையோரத்தில் கள்ளழகர் அந்த மெது மெதுவாக அவர் உள்ளே இறங்கும் சீர்பாதங்கள் அவரை உள்ளே இறக்கும் காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவரை எதிர்கொண்டு வரவேற்க வீரராகவ பெருமாள், அதாவது கள்ளழகரின் தம்பியான வீரராகவ பெருமாள் தயாராக இருக்கிறார். முன்னதாகவே இங்கிருந்து கோவிலிருந்து கூடலழகர் பெருமாள் கோவிலிருந்து வீரராகவ பெருமாள் அழைத்து வரப்பட்டு முன்னதாகவே அந்த வைகை ஆற்றுக்குள் அவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இன்னும் சில நிமிடங்களில், ஏறத்தாழ ஒரு நிமிடத்திற்குள் வைகை ஆற்றுக்குள் இறங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. இந்த ஒரு நாள் ஒரு நொடி பொழுது நிகழ்வை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள், ஏறத்தாழ 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட தென் மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் இந்த வைகை ஆற்றுக்குள் குழுமி இருக்கிறார்கள். முக்கியமான நிகழ்வு, வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் நிகழ்வு. 12 மாதங்கள் திருவிழாவால் மதுரை குலுங்கினாலும் இந்த சித்திரை திருவிழாவை மதுரை குலுங்குவது என்பது மிக முக்கியமாக நிகழ்வாக பார்க்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் புடைசூழ பக்தர்களின் கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்க தற்போது வைகை ஆற்றுக்குள் கள்ளழகர் இறங்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கள்ளழகரை பாதுகாப்பு அங்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாத வண்ணம் 5000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வைகை ஆறு முழுவதுமாக மக்களின் வெள்ளமால் தண்ணீருக்குள் மக்களின் வெள்ளமாகத்தான் காணப்படுகிறது. பக்தர்கள் அந்த அளவிற்கு நேற்று இரவு முழுவதே வந்து இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்காக தென் மாவட்ட மக்கள் குழுமி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்தர்கள் அந்த கள்ளழகரை எதிர்கொண்டு வரும் கள்ளழகரை வரவேற்பதற்காக பெண்கள் கைகளில் தீபங்கள் ஏந்தி கோவிந்தா என்ற கோஷத்தை முழங்க கள்ளழகரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் 17ஆம் தேதி மாலை கள்ளழகர் தனது இருப்பிடத்திலிருந்து அதிர்வேட்டுக்கள் முழங்க புறப்பட்டு வழிநெடுகிலும் 445 மண்டபப்படிகளில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து தற்போது வைகை ஆற்றுக்குள் இறங்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுடைய அந்த திருவிழா என்பது 12 நாட்கள் நடைபெறும். கள்ளழகர் திருவிழா என்பது 10 நாட்கள் நடைபெறும். இன்று இறங்கும் கள்ளழகர் அதற்கடுத்ததாக 11 மணி அளவில் ராமராயன் மண்டபத்திலே தீர்த்தவாரி நிகழ்ச்சி, அதுக்கடுத்த தசாவதாரம், சாப விமோச்சனம் என பல்வேறு நிகழ்வுகள் இருக்கிறது. இன்னும் ஒரு 4 நாட்கள் பிறகு கள்ளழகர் வைகை ஆற்றுக்கு மறுபடியும் அழகர் மலைக்கு திரும்புவார். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது முன்பாக செல்லக்கூடிய அந்த கொடிகள், அந்த அதிகாரிகள் மற்றும் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் உள்ளிட்ட ஏராளமான அதிகாரிகள் முன்பாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பின்னதாக கள்ளழகர் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறார். இப்போது அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பச்சை பட்டுடுத்தி ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை தோளில் சுமந்து கொண்டு கள்ளழகர் வைகை ஆற்றுக்குள் இறங்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக வீரராகவ பெருமாள், அதாவது அவருடைய தம்பி வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு தயாராக இருக்கிறார். அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பச்சை பட்டுடுத்தி குடை, பக்தர்களின் புடைசூழ வைகை ஆற்றுக்குள் கள்ளழகர் இறங்கும் அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்க குதிரையிலே இதற்காக அமைக்கப்பட்ட பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட தங்க குதிரையிலே ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை சுமந்து கொண்டு வைகை ஆற்றுக்குள் கள்ளழகர் இறங்கும் அந்த நிகழ்ச்சியை காண்பதற்காகத்தான் தென் மாவட்டத்திலிருந்து ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிர்வேட்டுக்கள் முழங்க தங்க குதிரையில் பச்சை பட்டுடுத்தி ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையுடன் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கியிருக்கிறார். சரியாக இந்த நேரத்திற்கெல்லாம், அதாவது 5:45 மணியிலிருந்து 6:15க்குள் இறங்குவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்போது வைகை ஆற்றுக்குள் அவர் கள்ளழகர் இறங்கி இருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்தர்கள் வெள்ளத்தில் கோவிந்தா என்று கோவிந்தா என்று கோஷங்கள் முழங்க கள்ளழகர் வைகை ஆற்றுக்குள் இறங்கியிருக்கிறார். வைகை ஆற்றுக்குள் 2 மண்டபப்படிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று இந்து சமய அறநிலைத்துறை, மற்றொன்று தனியார் மண்டபப்படி என 2 மண்டபப்படிகளிலும் ஏறத்தாழ 1 மணி நேரம் நடைபெறும் சிறப்பு பூஜையில் பங்கேற்ற பின்பு இங்கிருந்து புறப்படுவார். தற்போது கள்ளழகர் வைகை ஆற்றுக்குள் இறங்கி இருக்கிறார். எதிர்கொண்டு கள்ளழகருக்கு மலர்களால் தூவி பக்தர்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்திற்கு பக்தர்கள் கோவிந்தா இந்த கோஷங்கள் முழங்க தங்க குதிரையில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றுக்குள் கள்ளழகர் இறங்கியிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமான நிகழ்வு 12 மாதங்களில் முக்கியமாக அந்த சித்ரா பௌர்ணமி என்று நடைபெறும் இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்காக தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். தென் மாவட்டம் முழுவதும் அந்த பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். சிறப்பு பூஜைகள் இனி நடைபெறும். இந்த பூஜைகளில் பங்கேற்பதற்காக சிறப்பு பூஜைகளில் பங்கேற்ற பின்பு இங்கிருந்து ஒரு மணி நேரம் கழித்து புறப்பட்டு வைகை கரையோரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிற மண்டபப்படிகளில் எழுந்தருள்வார்கள். தற்போது வைகை ஆற்றுக்குள் இறங்கியிருக்கக்கூடிய கள்ளழகரை அவரது தம்பி வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்றிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பிறகாக இங்கிருந்து பிற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக கள்ளழகர் புறப்பட்டு செல்வார். இந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமான நிகழ்வு 12 மாதங்களும் மதுரை என்பது திருவிழாக்களின் நகரமாக தான் விளங்குகிறது. கோவில் நகரமாக விளங்கக்கூடிய அந்த மதுரையில தற்போது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த நிகழ்விலே பார்ப்பதற்காக மதுரை மட்டுமல்லாது தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் குழுமி இருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கழிவறை வசதி, குடிநீர் வசதி மற்றும் மருத்துவ வசதிகள், முக்கியமாக அந்த கூட்டத்தில் யாருக்கும் அசம்பாவிதம் மூச்சுத்திணறல் ஏற்றுக்கொள்வது என்பது தற்போது கோவிந்தா கோவிந்தா என்று சொல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பி கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். வைகை ஆறு முழுவதும் தண்ணீருக்குள் பக்தர்கள் வெள்ளமாகத்தான் காட்சியளிக்கிறது. அந்த அளவிற்கு பக்தர்கள் குழுமி இருந்து அழகரை வரவேற்றிருக்கிறார்கள். இதற்கடுத்ததாக பெண்களை பொறுத்தளவுக்கு கைகளிலே தீபங்கள் ஏந்தி, அதாவது ஒரு செம்பிலே வந்து சர்க்கரையை உள்ளே இனிப்பை வைத்து வாழை இலையை சுற்றி அதன் மேல் சூடத்தை பொருத்தி அந்த தீபத்தை உண்டாக்கி அதன் மூலமாக கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். கள்ளழகர் மதுரைக்கு வருவது என்பது பக்தர்களுக்கு ஒரு இனிப்பான விஷயம். அந்த இனிப்பை கொடுத்து அவரை வரவேற்க வேண்டும் என்பதுதான் அந்த ஐதீகத்திற்கு சைவ வைணவ விழா இணைக்கும் விழாவாக இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றிருக்கிறது. தற்போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக வைகை ஆற்றில கள்ளழகர் இறங்கும் நிகழ்ச்சிக்காக 5 லட்சம் பக்தர்கள் குழுமி இருக்கிறார்கள். வைகை ஆறு முழுவதுமே மக்கள் வெள்ளங்களால் கூடியிருக்கிறது. அந்த அளவுக்கு பக்தர்கள் நேற்று மாலை முதலே இந்த வைகை ஆற்று பகுதியிலே குழுமி இருந்து கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் இந்த நிகழ்வானது சைவ வைணவ மதங்களை ஒன்றிணைக்கும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த திருவிழா, அந்த ஒற்றுமை திருவிழாவாகத்தான் இந்த சித்திரை திருவிழா பார்க்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி என்று நடைபெறும் இந்த திருவிழாவானது சைவ வைணவ இணைப்பு ஒரு திருவிழாவாகத்தான் பார்க்கப்படுகிறது. முக்கியமாக வைகை ஆற்றிலே கள்ளழகர் இறங்கியிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே தற்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் குழுமி வைகை கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். தற்போது வைகை ஆற்றுக்குள் அமைக்கப்பட்டிருக்கிற மண்டகப்படிகளிலே எழுந்தருளி அவர்கள் பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். சரியாக 5:50 மணிக்கு கள்ளழகர் வைகை ஆற்றுக்குள்ளே இறங்கினார். அதனைத் தொடர்ந்து தற்போது அங்கு அமைக்கப்பட்டிருக்கிற மண்டகப்படிகளிலே 3 முறை வலம் வருவார். அந்த நிகழ்வு தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. வைகை ஆற்றுக்குள்ளே 3 முறை வலம் வந்தவுடன் அங்கிருந்து அவர் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன் பின்பு இன்னும் ஒரு 7 மணி அளவில் இங்கிருந்து புறப்பட்டு பிற மண்டகப்படுக்கையிலே பங்கேற்பதற்காக செல்வார். வைகை ஆற்றிற்குள் இறங்கிய கள்ளழகரை அவரது தம்பியான வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்றிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த திருவிழாவானது இந்த மாதம் முழுவதுமாக நடைபெற்றிருக்கிறது. ஏறத்தாழ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே சித்திரை திருவிழா என்பது 12 நாட்களும், கள்ளழகர் திருக்கோவிலே சித்திரை திருவிழா என்பது 10 நாட்களுக்கு மேலாக, 20 நாட்களுக்கு மேலாக இந்த மாதம் முழுவதுமாக சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற அந்த சித்திரை திருவிழாவை காண்பதற்காக தென் மாவட்டத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கிருந்து குழுமி இருக்கிறார்கள். குழுமி தற்போது பக்தரை கள்ளழகரை வரவேற்றிருக்கக்கூடிய காட்சிகளை தான் காண்கிறோம். கள்ளழகர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை தோளில் சுமந்து கொண்டு பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தை வைகை ஆற்றுக்குள் இறங்கியிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரை வைகை ஆற்றிலே கள்ளழகர் வைகை ஆற்றிற்குள் 5:50 மணிக்கு பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை சுமந்து கொண்டு வைகை ஆற்றிற்கு இறங்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியாக 5:50 மணிக்கு கள்ளழகர் வைகை ஆற்றிற்குள் இறங்கியிருக்கிறார். 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒன்று சூர்ந்து கள்ளழகரை கோவிந்தா என்ற கோஷங்கள் மூலமாக வரவேற்றிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த கள்ளழகர் திருவிழா என்பது சைவ வைணவ இணைக்கும் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தனித்தனியாக மாதங்களிலே இந்த திருவிழா நடைபெற்றாலும் பக்தர்கள் வசதிக்காக 400 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்போது மதுரையை ஆண்ட மன்னர் திருமநாயக்கர் மன்னரின் ஏற்பாட்டின் பேரிலே தற்போது ஒற்றுமை திருவிழாவாக இது நடைபெற்று வருகிறது. 12 மாதங்கள் திருவிழா நடைபெற்றாலும் இந்த சித்திரை திருவிழா என்பது மிக முக்கியமான திருவிழாவாக கருதப்படுகிறது. மதுரை மட்டுமல்லாது தென் மாவட்டத்தைச் சேர்ந்த மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் இந்த சுவாமி தரிசனம் செய்வதற்கு வருவது வழக்கம். அதே போன்றுதான் தற்போது பல மாவட்டங்களில் வந்திருக்கிறார்கள். காவல்துறை, நீதித்துறை உள்ளிட்ட பல உயர் அதிகாரிகள் இந்த திருவிழாவை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தளவுக்கு பக்தர்கள் வசதிக்காக அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமாக பக்தர்களுக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறு ஏற்பட்டால் அதை கொண்டு செல்வதற்காக ஆம்புலன்ஸ், ஒரு 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்ட பல விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் தலைமையில் 5000க்கும் மேற்பட்ட காவலர்கள் மதுரை மாவட்டம் முழுவதுமாக பாதுகாப்பு பணியை செய்து கொண்டு வருகிறார்கள். பக்தர்கள் வைகையாற்றுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய தண்ணீருக்குள் இறங்கி கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்க தற்போது பக்தர்கள் கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தளவுக்கு இந்த நேரத்திற்கு கள்ளழகர் வைகையாற்றுக்குள்ளே இறங்கும் நேரத்திலே தான் பல்வேறு நேர்த்திக்கடன்கள் செய்வது வழக்கம். அதாவது குழந்தைகளுக்கு காது குத்துவது மற்றும் மொட்டை எடுப்பது, அந்த முடி காணிக்கை உள்ளிட்ட பல நேர்த்திக்கடன்கள் இந்த வைகையாற்று கரையிலே நடைபெறும். தென் மாவட்டத்தை சேர்ந்த மதுரை ஒட்டுமொத்த மதுரை மட்டுமல்லாது தென் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து மக்களும் இங்கே குழுமி இருக்கிற அளவிற்கு பக்தர்கள் ஒன்று கூடி இருக்கிறார்கள். கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்றிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக 17ஆம் தேதி மாலை அழகர் கோவிலிருந்து அதிர்வேட்டுகள் முழங்க மதுரை வந்த கள்ளழகர் வழிநெடுகிலும் அமைக்கப்பட்டிருக்கிற 445 மண்டகப்படிகளிலே எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்துதான் தற்போது வைகை ஆற்றுக்குள் இறங்கியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்து விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
முக்கியமாக சித்ரா பௌர்ணமி அன்று இந்த நிகழ்வானது நடந்து இருக்கிறது. சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பு வைகை ஆற்றிலிருந்து கள்ளழகர் புறப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய மண்டபப்படிகளில் எழுந்தருளி சரியாக 10 மணிக்கு மேலாக ராமராயர் மண்டபத்தில் எழுந்தருளி அங்கு தீர்த்தவாரி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார். அங்கு குளிர்விக்கும் விதங்களை, அதாவது தங்கள் பைகளிலே இருக்கக்கூடிய தண்ணீரை பீச்சி எடுத்து கள்ளழகரை குளிர்ப்பார்கள் என்ற ஐதீகம். தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து தசாவதார நிகழ்ச்சிகள் மற்றும் மாண்டூ முனிவிற்கு சாப விமோசனம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு 4 நாட்களுக்கு பிறகு அழகர் மலைக்கு கள்ளழகர் மலைக்கு திரும்புவார்கள் என்று தெரிகிறது. வரும்பொழுது கள்ளழகரை எந்த அளவிற்கு விமர்சையாக வரவேற்று அந்த மக்கள் வந்து வரவேற்றார்களோ அதே போது திரும்பும் பொழுதும் கள்ளழகரை எதிர்கொண்டு அவரை வழியனுப்பி வைக்கும் நிகழ்ச்சியிலும் மிகவும் விமர்சையாக நடைபெறும். இது போன்ற ஒரு சூழல் தான் தற்போது இங்கு இருக்கிறது. வைகை ஆறு மட்டுமல்லாது அருகில் இருக்கக்கூடிய கட்டிடங்களிலே நேற்று இரவு முதலே கட்டிடம் மொட்டை மாடிகளிலே இருந்து கள்ளழகரை அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வைகை ஆறு முழுவதுமாக மக்களின் வெள்ளங்கள் குழுமி இருக்கிறது. அந்த இடங்களிலே தற்போது வந்து கள்ளழகரை வரவேற்றக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மிக முக்கியமாக வருடத்திற்கு ஒரு முறை ஒரு நொடிப்பொழுது நடைபெறும் நிகழ்வை தான் காண்பதற்கு பக்தர்கள் இங்கே நேற்று இரவு முதலே குழுமி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு பக்தர்கள் வெள்ளமாக இருக்கிறது, காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வை மிக முக்கியமாக இந்த நிகழ்வு என்பது சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தான் நடைபெறும். அந்த சித்ரா பௌர்ணமியிலே சித்திரை திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பக்தர்களை பொறுத்தளவுக்கு கள்ளழகரை குருவிக்க பக்தர்கள் கள்ளழகர் போல் வேடமிட்டு வருவார்கள். அவர்கள் வேடமிட்டு தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். அழகர் மலையிலிருந்து புறப்பட்ட கள்ளழகர் வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து தற்போது வைகை ஆற்றுக்குள் இறங்கியிருக்கிறார். சரியாக அதிகாலை 5:50 மணிக்கு வைகை ஆற்றுக்குள் கள்ளழகர் இறங்கியிருக்கிறார். பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை சுமந்து கொண்டு பக்தர்களுக்கு காட்சியளித்திருக்கிறார். லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த வைகை ஆறு முழுவதுமாக குழுமி இருந்து கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் கைகளிலே தீபங்கள் ஏந்தி கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்றிருக்கிறார்கள். வைகை ஆறு முழுவதும் தண்ணீரில் மிதந்தாலும் அங்கு முழுவதுமாக பக்தர்கள் குழுமி இருந்து இந்த கள்ளழகரை வரவேற்றிருக்கிறார்கள். கள்ளழகர் வைகையாற்றுக்கு இறங்கிய பொழுது அவருடைய தம்பியான வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்று கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்றிருக்கிறார். அவரும் வீரராகவ பெருமாளும் வெள்ளை பட்டுடுத்தி வெள்ளி குதிரை வாகனத்திலே அவர் வந்திருந்தார். இதே போன்ற நிகழ்வுதான் தற்போது நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கங்கள் எழுப்ப கள்ளழகர் வைகையாற்றுக்குள் இறங்கியிருக்கிறார். சைவ வைணவ விழா விழாக்களை ஒன்றிணைக்கும் விதமாக இந்த சித்திரை திருவிழா சித்ரா பௌர்ணமி அன்று நடைபெற்றிருக்கிறது. 445 மண்டபப்படிகளிலே பக்தர்களுக்கு காட்சியளித்த கள்ளழகர் இன்னும் 2 தினங்களிலே மதுரையில் நிகழ்வுகளை முடித்துக் கொண்டு மறுபடியும் மீண்டும் வந்து கள்ளழகர் வந்து அழகர் மலைக்கு புறப்படுவார். வந்த பொழுது கொடுத்த வரவேற்பை விட அதிக அளவிற்கு வரவேற்பு திரும்பி செல்லும் பொழுது கொடுக்கப்படும். மீண்டும் பக்தர்கள் அவரை அழகர் மலை வரை உடன் சென்று வரவேற்று அவரை வந்து திருப்பி வழி அனுப்பி வைப்பார்கள். வருடத்திற்கு ஒரு முறை ஒரு நொடி பொழுது நடைபெறும் நிகழ்வை காண்பதற்காக இந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த வைகை ஆறு முழுவதும் கூறியிருக்கிறார்கள். அனைத்து 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அவருடைய தற்போது கோவிந்தா என்ற முழக்கங்களை எழுப்பி கள்ளழகரை வரவேற்று தங்கள் தரிசனம் செய்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் பார்த்திருக்கிறோம். முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. முழுவதுமாக மதுரை மட்டுமில்லாது தென் மாவட்ட மக்களே வந்திருந்து இந்த கள்ளழகரை தற்போது வரவேற்றிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு முக்கிய நிகழ்வு தான் மதுரையிலே நடைபெற்றிருக்கிறது.